தூக்கம் வருவதற்காக ஜாதிக்காய் சாப்பிட்டால் அதில் போதை உண்டு, எனவே சாப்பிடுவது ஹராம் என்று கூறுகிறார்கள். இது சரியான கருத்தான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு. இந்த ஜாதிக்காய் சாப்பிடுவது தொடர்பாக இஸ்லாமிய அறிஞரிடத்துல கருத்து வேறுபாடுகள் உண்டு. ஒரு சாரார் சாப்பிடலாம் என்றும், மற்றொரு சாரார் வந்து சாப்பிடக்கூடாது ஹராம் என்றும், இன்னும் ஒரு சாரார் வந்துட்டு சாப்பிடலாம், நான் குறைவான அளவில் தான் சாப்பிடணும், அதிகமான அளவில் சாப்பிடக்கூடாது என மூன்று கருத்துக்கள் உண்டு. முதலாவதாக நாம் வந்துட்டு ஹராம்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அந்த கருத்து வைக்கக்கூடியவங்க எதன் அடிப்படையில் அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்க முக்கியமாக என்ன கருத்தை சொ எந்த ஹதீஸை ஆதாரமாக சொல்கிறாங்கனாக்கா, மா அஸ்கர கசீருஹு ஃபகலீலுஹு ஹராம், எந்த ஒன்றை அதிகமான அளவில் உட்கொள்வதன் காரணத்தினால போதை ஏற்படுமோ அதே ஒன்றை குறைவான அளவில் எடுத்துக்கொண்டாலும் அதுவும் ஹராம் தான் அப்படின்ற கருத்தில் நபிசாசம் சொல்லியிருக்கிறாங்க. ஜாபீர் இப்னு அப்துல்லா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி திருமதியில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாம் இலக்கத்தில் உள்ளது. மற்ற நூற்களே உண்டு. அதே போல் குல்லு முஸ்கிரின் ஹராமுன், போதை தரக்கூடிய ஒவ்வொன்றும் ஹராம் என்று நபிசாசம் சொல்லியிருக்கிறாங்க. நசை, முஸ்லிம் மற்றும் நிறைய நூற்களில் இந்த கருத்திலான ஹதீஸ் உண்டு. அப்போ இதுதான் அடிப்படை. இப்போ போதைங்கிற தன்மை இருக்கு அப்படிங்கிறத வச்சு தான் சொல்றாங்க. இந்த கருத்து தெரிவிக்கக்கூடியவங்க தான் அதிகமான அறிஞர்களாக இருக்கிறாங்க. ஹனஃபி, ஷாஃபி, மாலிகி, ஹம்பலியில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் வந்து அந்த மதத்தில் உள்ள அறி அறிஞர்கள் பெரும்பான்மையானவர்கள் இதுதான் ஹராம்னு தான் சொல்றாங்க. இதுதான் வச்சு சொல்றாங்க. இப்போ நாம் எதை கவனத்தில் கொள்ளணும் அப்படின்னாக்கா, ஹதீஸ் அவங்க ஆதாரம் காட்டுறாங்க சரி, ஆனால் போதை தருமா போதை தராதா, அந்த ஜாதிக்காய்ங்கிறது போதை அதில் உண்டா இல்லையா அப்படிங்கிறத தான் நம்ம கவனத்தில் செலுத்தணும். அதில் போதை உண்டு அப்படிங்கிறது நிரூபணமானால் அது ஹராம், அதில் போதையெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னாக்கா அது ஹலால். இதுதான் வந்து அடிப்படை. அப்போ நம்ம நமக்கு என்ன தேவை ஏற்படுது அப்படின்னாக்கா, ஜாதிக்காய்ங்கிறது என்ன, அதில் என்ன தன்மைகள் இருக்குது, அதை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நோக்கி தான் நம்மளோட அடுத்த கவனங்கிறது திரும்பணும். இந்த ஜாதிக்காய் பொறுத்த வரைக்கும் மூன்று பகுதிகள் அதில் உண்டு. இந்த ஜாதிக்காய்ன்னு நம்ம சொல்கிறோம்ல, அது வந்து விதை பகுதி. விதை வந்து கருப்பு கலரில் இருக்கும் பொதுவாக. அந்த விதை வந்துட்டு ஜாதிக்காயின்னு சொல்கிறோம், அது முதல் பகுதி. ரெண்டாவது அதுக்கு மேலே வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஒரு கவரிங் இருக்கும், அதில் ஒரு மெல்லிய தோல் பகுதி மாதிரி இருக்கும், அது வந்துட்டு ஜாதி பத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டாவது பகுதி. மூன்றாவது வந்துட்டு இப்போ ஆப்பிள் கடிச்சு சாப்பிட்றோம்ல வெளிப்புறமா, அதை கடிச்சு சாப்பிடக்கூடிய அந்த மாதிரி ஒரு பகுதி இருக்கும். இது மூன்றாவது பகுதி. அப்போது மூன்று முக்கிய பகுதிகள் இருக்குது இந்த ஜாதிக்காயின்னு சொல்கிறோம்ல, அதில் இருக்குது. இந்த மூன்றில் வந்து இப்போ ஜாதிக்காயினுடைய அந்த கனியை வந்து ஊறுகாய்க்கு பயன்படுத்துகிறாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு தன்மைகள் அது இருக்குது, ஒவ்வொரு யூஸுக்கு யூஸ் பண்ணுறாங்க, ஒவ்வொரு விதத்தில் அதை வந்து உபயோகப்படுத்துகிறாங்க. இப்போ அந்த முதலாவதாக எடுத்துக்குவோம், அந்த ஜாதி காயின்ட்ட சொல்கிறோம்ல, அதில் அதில் வந்து பொதுவாக மசாலா பொருளாக அதை பயன்படுத்துகிறாங்க. இது மருத்துவ குணங்கள் அதில் உண்டு என்றும் கண்டறியப்பட்டிருக்கு. அப்போது அதில் உள்ள முக்கியமான வேதிப்பொருள் என்னன்னாக்கா, நம்ம சொல்லக்கூடியது அதை பற்றி சொல்கிறோம், இந்த ஜாதிக்காய், அதாவது அந்த விதை. இதில் வந்துட்டு மெரிஸ்டசின் மற்றும் செஃப்ரால் அப்படின்ட்டு ரெண்டு வேதிப்பொருள் அதில் உண்டு. இந்த ரெண்டுமே வந்துட்டு குறைவான அளவில் இப்போ உணவுலாம் போட தான் செய்கிறாங்க, மசாலா பொருள் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் அப்படிலாம் சாப்பிட்றதுக்காக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு தீங்கும் ஏற்படாது. ஆனால் அதே ஒன்றை, அதாவது அந்த ஜாதிக்காயின்னு சொல்கிறோம்ல, அந்த விதையை வந்துட்டு அதிகமான அளவில் எடுத்துக்கொண்டு, அதிகம்னா ரொம்ப கிலோ கணக்கில் நினச்சிக்காதீங்க, சும்மா ஒரு அஞ்சு கிராம் எடுத்துக்கிட்டாலே சரி, ஒரு பத்து கிராம் எடுத்தாலே கூட அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வாந்தி, அது தூக்கம் இல்லாமல் போகிறது, ஒரு போதை தரக்கூடிய வகையில் மாறுவது, இந்த மாதிரியான ஒரு நிலைங்கிறது ஏற்படும். இன்னும் கொஞ்சம் அதிகமாகலாம் சாப்பிட்டீங்கன்னாக்கா உள்ள ஆர்கன் ஃபெயிலியர், உள்ளே இருக்கக்கூடிய பார்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒவ்வொன்றாக செயலிழந்து மரணம் கூட என்ன செஞ்சிடலாம்னா ஏற்பட்டுடலாம். அதிகமான அளவில் சாப்பிட்டு சாப்பிட்டு விடுவே விடுமே ஆனால் இந்த மாதிரியான ஒரு நிலை கூட என்ன செஞ்சிடும், ஏற்பட்டுரும். அப்போ இதில் இந்த ரெண்டு வேதிப்பொருள் உண்டு அப்படிங்கிற அந்த அடிப்படையில் நாம் வந்து இது ஹராம் அப்படிங்கிற ஒரு சொல்லக்கூடிய அந்த அறிஞர்கள் சொல்வது தான் சரியாக நம்மால் அறிய முடிகிறது. ஏன்னா இதில் வந்துட்டு அந்த வேதிப்பொருள் இருக்கு இல்லையா, பொதுவாக இருந்துட்டு குமட்டல், வாந்தி அந்த மாதிரி வரும். அதிக அளவில் எடுக்கும் பொழுது அதனால வந்துட்டு ஒரு போதை தரக்கூடிய வகையிலான ஒரு நிலையும் ஏற்படும் என்றும் அறிவியலாளர்கள் வந்துட்டு தெரிவிக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால இதில் வந்துட்டு இது வந்துட்டு நம்ம தவிர்த்து விட வேண்டும். ஹராம் என்று சொல்வதுதான் சரியாக தெரு தெரியுது. ரெண்டாவது வந்து நம்ம சொன்னோம்ல அந்த ஜாதி பத்திரிங்கிறது, அதாவது அந்த விதை மேலே இருக்கக்கூடிய பகுதி, அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்துட்டு மிரிஸ்டிசின் அப்படின்ற அந்த வேதிப்பொருள் அதுலேயும் உண்டு. எனவே இதுலேயும் அதிகமான அளவில் எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரத்தில் அந்த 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 மாதிரியான ஒரு போதை தரக்கூடிய ஒரு நிலைங்கிறது ஏற்படலாம். சைக்கோ ஆக்டிவ் சப் சப்ஸ்டன்ஸாக தான் அதுவும் அறியப்படுது. அப்போ நாம் வந்து இது ரெண்டுலேயுமே அந்த தன்மை உண்டு. அதிக அளவில் எடுத்துக்கொண்டால் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படும். அதாவது பிரச்சனைன்னா நம்ம இந்த போதைங்கிற மாதிரி நிலையெல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி கண்டறியப்பட்டிருக்கு. சிலர் வந்துட்டு கோமட்டல், வாந்தி அப்படின்ற மாதிரி ரொம்ப பிடிக்காத வகையில் ஏற்படுது. அதாவது ஆனந்த நிலை ஏற்படுற மாதிரிலாம் இல்லை. சிலருக்கு வந்து அந்த மாதிரியும் ஏற்படுது படுது. யுஃபோரியா, அதாவது நல்ல, அதாவது ஒரு போதை தரக்கூடிய ஒரு பொருளை இப்போ இப்போ பொதுவாக மது இந்த மாதிரி வைன் அந்த மாதிரிலாம் எடுக்கிறாங்க. எடுக்கும் பொழுது போதை ஏறுதுல அந்த மாதிரியான நிலையும் கூட அடைஞ்சிருக்கிறாங்க சிலர். அப்போ அந்த மாதிரியான தன்மை இருக்குங்கிறனால இது ரெண்டையுமே நாம் வந்துட்டு சாப்பிடுவது அப்படிங்கிறது ஹராம் என்றுதான் நம்ம அறிய முடியுது முடிகிறது. மூன்றாவது ஒரு பகுதி இருக்குல்ல, முதலாவது அந்த ஜா இந்த கனி இது சொல்லிட்டோம், அந்த ஜாதிக்காய் சொல்லிட்டோம், விதை பகுதி. ரெண்டாவது வந்துட்டு இந்த ஜாதி பத்திரி, அதுலேயும் அந்த தன்மை உண்டு. மூன்றாவது இருக்கக்கூடிய அந்த வெளிப்பகுதி, அந்த அந்த ஃப்ரூட், அந்த கனியினுடைய பகுதி, முக்கியமான பகுதி, அதாவது ஆப்பிள் கடிச்சு சாப்பிட்றோம் வெளிப்பகுதி இருக்குல்ல, அந்த மாதிரி இதுக்கும் ஒரு வெளிப்பகுதி இருக்கு. அது வந்து அதுல எல்லாம் இந்த நம்ம சொன்ன அந்த வேதிப்பொருள்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்துட்டு எந்த விதமான போதை தன்மையும் கிடையாதுங்கிறதுனால அதையும் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்துட்டு ஜாம் தயாரிக்கிறாங்க. இந்த அதே போல் வந்து இன்னும் மற்ற இந்த உணவுப் பொருளில் கூட அது யூஸ் பண்ணுறாங்க. அப்போது அந்த மாதிரி அந்த அந்த கடைசி பகுதியை சொல்கிறோம்ல, கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருப்பேன், அது வந்து பயன்படுத்துறதுல எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக அதை நம்ம வந்துட்டு உணவுப் பொருளை போல் நம்ம ச பயன்படுத்தி கொள்ளலாம்.
சரி, முடிஞ்சிருச்சா? அதற்கு அடுத்தபடியாக கவனத்தில் என்ன கொள்ளணும் அப்படின்னாக்கா, முதல் ரெண்டு பகுதி, இந்த கனியில் உள்ள ரெண்டு பகுதி சொன்னோம்ல, ஜாதி காய் விதை மற்றும் அந்த மேலே இருக்கிற ஜாதி பத்திரி, இதில் தான் அந்த தன்மை இருக்குது ஹராம் அப்படிங்கிறது அறிஞர்கள் அதிகமான பேர் சொல்கிறாங்க. அதுதான் நமக்கு சரியாகப்படுகிறது. எனவே அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த ஜா அந்த மூன்று பகுதிகள்னு சொன்னோம்ல, அந்த மூன்று பகுதிகளுமே அது எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் சரி, அது வந்து மருத்துவ காரணங்களுக்காக பயன்படுத்தப்படுமே ஆனால் மருத்துவ ரீதியான காரணங்களுக்காக நாம் உட்கொள்ளலாமா என்றால் அப்பவும் உட்கொள்ளலாம். அது மருத்துவம் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் முறையான ஒரு மருத்துவர் இருக்கிறாங்கன்னா அவருடைய அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் நாம் வந்து அதை எடுத்துக்கொள்ளும் பொழுது மருத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில் நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஆல்கோஹால் கூட சில சமயங்களில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது அப்படின்னா அதை எடுத்துக்கொள்ளலாம் இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ இந்த அதே தான் அந்த ஹோமியோபதி மெடிசன்லாம் ஒவ்வொன்றுலையும் பார்த்தீங்கன்னா ஆல்கோஹால் அதில் வந்து இருக்க தான் செய்யும். அப்போ மெடிசன் அப்படிங்கும் பொழுது அதை வந்து நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம். அது வல்லாமல் சும்மா சாப்பிடுவது அப்படிங்கிற மாதிரியா காரணங்களுக்காக நாம் வந்துட்டு இந்த ஜாதிக்காயை வந்துட்டு எடுத்துக்கொள்வது, அது சாப்பிடுவதுங்கிறது ஹராம் என்று சொல் அதிகமான அறிஞர் சொல்கிறாங்க. அதுதான் நமக்கும் சரியாக தெரிகிறது. நாம் ப நாம் படித்த வரைக்கும், நாம் வந்துட்டு இது குறித்து ஆய்வு செய்த வரைக்கும் இதில் இந்த தன்மை இருக்குது. ஆனால் ரொம்ப அதிகமான அளவில் எடுத்துக்கொண்டாதான். ஆனால் அந்த ஹதீஸ் இருக்கு இல்லையா, எந்த ஒன்றை வந்துட்டு அதிகமான அளவில் எடுத்துக்கொள்வதன் காரணம் அதில் போதை ஏற்படுமோ அதே ஒன்றை குறைவான அளவில் எடுத்துக்கொள்வதும் ஹராம்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்கல்ல அந்த கருத்தில். அப்போ அதனால வந்துட்டு இது ஹராம் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு அறிந்து கொள்ளலாம். இது கூடுதலாக மற்றொரு தகவலுக்கு தான். இது பிரபலமான அறிஞர், முன் சென்ற அறிஞர், அதாவது இப்னு தக்கீக்கத்தீன் அப்படிங்கிறவரும் வந்து இது ஹராம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இப்னுல் இமாத் அப்படிங்கிற ஒரு அறிஞர், அவரும் வந்து இதை வந்துட்டு ஹாஷி, அதாவது இந்த கஞ்சா இருக்குல்ல அதோட கூட ஒப்பீடு செஞ்சுருக்கிறாங்க. இது பண்டைய காலத்திலேருந்து உபயோகத்தில் உள்ள ஒரு பொருள், இது எகிப்துலலாம் அதிகமாக உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு, இன்றைக்கும் இப்போ புழக்கத்தில் உள்ளது தான். ஆனால் அதில் அந்த மாதிரியும் கூட கஞ்சா வகையில் கூட அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைங்கிறது இருக்குது அப்படிங்கிறது முன் முன் வாழ்ந்த அறிஞர்கள் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா அதெல்லாம் சுட்டி காண்பிச்சு இது வந்துட்டு ஹராம்னு சொல்கிறாங்க. அதுதான் நம்மளுக்கு ஏற்புடையாக தெரிகிறது.